ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய் திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். அதாவது மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக பல பக்தர்கள் பல இடங்களில் இருந்து Periyava இடத்துக்கு வருவா, Periyava ளை தேடி போவா. Periyava எங்கே இருந்தாலும் தரிசனத்துக்குன்னு போகிறது வேற, நம்ம மனசில் இருக்கிற ஏதான பிரச்சனைகள், கவலைகள் இதை அவற்றை சொல்லி அவற்றேந்து தீர்வு கேட்கிறதுங்கிறது வேற. இப்போ தரிசனத்துக்கு போகிறோம் அப்படின்னா Periyava ளை தரிசனம் பண்ணியாச்சு, நமஸ்காரம் பண்ணியாச்சு, அவர்கிட்டேருந்து பிரசாதம் வாங்கியாச்சுன்னா ஒன்றும் கிடையாது, கிளம்பிடலாம். அதுக்கு நேர காலம் கிடையாது. தரிசனத்துக்கு போனோம், தரிசனம் முடிஞ்சது, வந்துடலாம். ஆனால் சில பேர் மனசில் ஏதான ஒன்றை நினச்சிண்டு அதுக்கு Periyava டேந்து ஒரு பதில் வாங்கணும், ஒரு உத்தரவு வாங்கணும், Periyava ளோட கைடன்ஸ் வாங்கணும்னு போகிறவா Periyava உடனே அவளை பார்த்துடுவாளை சொல்ல முடியாது. பூஜை இருக்கும், யாரான விஐபி வருவா, யார் கூடன்னு பேசின்னு இருப்பா, மடத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கும்படியாக இருக்கும். அதனால் வந்தவா ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் காத்திருக்கும்படியாக இருக்கும். எத்தனையோ பெரிய விஐபிக்கள் கூட Maha Periyava தரிசனத்துக்கு போனபோது உடனடியாக தரிசனம் கிடைக்காமல் அவர்கள் காத்திருக்கும்படியும் நேரிட்டது. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். எல்லாருக்கும் உடனே கிடைச்சிடாது. ஒரு கோவிலுக்கு போகிறோம், பகவானை தரிசனம் பண்ண போகிறோம், மயிலாப்பூர் போகிறோம், ஒரு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, கற்பகாம்பாள் தரிசனம். இந்த கற்பகாம்பாள் கிட்ட நம்ம போகிறோம் அப்படின்னா ஸ்க்ரீன் மாட்டி உள்ளே அலங்காரம் பண்ணிட்டு இருப்போம். நம்ம போகிற நேரம் ஒரு யாரான புது புடவை கொடுத்துருப்பா, ஏதான அலங்காரம் ஆகிட்டு இருக்கோம். நம்ம உடனே போகணுங்கிறதுக்காக சீக்கிரம் தரிசனம் கிடைக்குமான்னு நம்ம எதிர்பார்க்க முடியும் முடியாது. அதெல்லாம் அங்கே முடியவே முடியாது.
கோவிலுக்கு போகிறோம், மகானோட இடத்துக்கு போகிறோம்னா அவள் தீர்மானிக்கணும். நம்ம எத்தனை மணிக்கு உள்ளே போனாலும் எத்தனை மணிக்கு நம்ம அங்கிருந்து வெளியில் போகணுங்கிறத அவள் தான் தீர்மானிப்பாள், நம்ம தீர்மானிக்க முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் காஞ்சிபுரம் போகிறீங்கன்னா இன்றைக்கி சென்னையிலேருந்து போகிறவா பல பேர் என்ன பண்ணுறா, ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் பேக்கேஜ் போட்டுக்கிறா. அஞ்சு மணி நேரம் பேக்கேஜ். சென்னையிலேருந்து போகிறதுக்கு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம், வரத்துக்கு ஒன்றே முக்கால் மணி நேரம், கோவிலில் ஒரு பெரிய அதிஷ்டானத்தில் ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்னு ஒரு ரஃப்பாக ஒரு கணக்கை வச்சுட்டு ஃபைவ் ஹவர்ஸ்னு வச்சுட்டுருப்பேன். ஆனால் போகிறப்ப இதான் டிராஃபிக்கில் மாட்டுறோம், டிராஃபிக் டிலே ஆகுது. பெரிய அதிஷ்டானத்துக்கு போகிறோம், அங்கே அலங்காரம் நடக்கிறது, பூஜை நடக்கிறது, ஒரு ஆரத்தி கொஞ்சம் லேட் ஆகுங்கிறா, எப்போ ஆகும் சொல்ல முடியாது. ஸோ ஃபைவ் ஹவர்ஸ் தாண்டி போகலாம், நம்ம தீர்மானிக்க முடியாது. Periyava கேம்பில் ஒரு இடத்துல இருக்கிறப்ப ஒரு அன்பர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு போகிற தரிசனம் பண்ணுறதுக்காக போகிற Periyava மௌனத்தில் இருக்கார். Periyava மௌனத்தில் இருக்கார் அப்படின்னா பெரியவாட்ட ஏதானு பேசணும், அந்த மகான்கிட்ட உத்தரவு வாங்கணும், அவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லி பதில் வாங்கணும்னு நினச்சி போகிறவாளுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா மௌனத்தில் Periyava பேச மாட்டா, ஜாடை தான் வரும். அந்த ஜாடையை சரியாக புரிஞ்சுட்டு அங்கே இருக்கிற சிப்பந்திகள் நம்மக்கிட்ட தெரியப்படுத்துவாள். இதில் அந்த அளவுக்கு பதில் வருமா, அந்த அளவுக்கு Periyava நமக்கு தீர்வு சொல்லுவாளான்னு அந்த பிரச்சனையை கொண்டு போனவாளுக்கு ஒரு தயக்கம், ஒரு சங்கடம் இருக்கும். என்னடா இது, நம்ம இப்போ பார்த்து வந்திருக்கோமே, Periyava மௌனத்தில் இருக்காளே, Periyava பேச மாட்டாளே, Periyava என்ன பதில் சொல்லுவாளோ, நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தேடி வந்தோமே, அப்போ இன்றைக்கி கிடைக்காதா அப்படின்லாம் அவளுக்கு தோணும். இந்த வந்த அன்பர் ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் காத்துட்டுருக்கார். பெரியவாளை தரிசிக்கலாம், பெரியவாள்கிட்ட தனக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை சொல்லலாம் அப்படின்னு மூணு நாள் காத்துட்டுருக்க. மூணு நாளும் Periyava மௌனம். மௌனங்கிறதெல்லாம் Maha Periyava அடிக்கடி இந்த மௌனத்துக்கு போயிடுவா, எதுவுமே பேச மாட்டா. மௌனத்தில் நிறைய மௌனங்கள் இருக்குது, நிறைய மௌனம் இருக்குது. சில மௌனத்தில் பார்த்தீங்கன்னா ஜாடை கூட பண்ணக்கூடாது. எனக்கு ஜலம் எடுத்துட்டு வா, அந்த புஸ்தகத்தை எடுத்து ஜாடை கூட பண்ணக்கூடாது, கண்ணு அசையக்கூடாதுன்னு சொல்லுவாள். அப்படிலாம் மௌனங்கள் இருக்குது. அதெல்லாம் Maha Periyava அப்படியே பின்பற்றினவ. இந்த மூணு நாள் மௌனம் இருக்கிறதுனால இந்த வந்த அன்பர் ஏமாந்து போகிறார். பெரியவாளை பார்க்கணுன்னு வந்தோமே, பெரியவாட்ட ஒரு பிரச்சனையை சொல்லணும்னு நினச்சி வந்தோமே, சரி பரவாயில்ல இருப்போம், மௌனம் கலையிற வரைக்கும் நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு அங்கேயே இருக்கார். கரெக்டாக மூணு நாள் முடிஞ்சு நாலாவது நாள் Periyava மௌனத்தை கலைக்கிறார்.
நாலாவது நாள் கார்த்தாலிருந்து Periyava பக்தர்களோடு பேசுவார். பக்தர்கள் எதான கேட்டால் பக்தர்களுக்கு பதில் சொல்லுவா அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு சந்தோஷமான சந்தோஷம். மூணு நாள் காத்திருந்தாலும் Periyava தரிசனத்துக்கு கிட்டக்க போனாலுமே இந்த பிரச்சனையை Periyava கிட்ட சொல்ல முடியல. ஆனால் நாலாவது நாள் Periyava மௌனத்தை திறந்துட்டார், பேச ஆரம்பிச்சுட்டார். நம்ம இந்த சமயத்தில் அவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லலாம் அப்படின்னு தீர்மானித்து அவருக்கு சந்தோஷமான சந்தோஷம். யாரோ போகிற பக்கத்தில் பேசின்னு போயிருக்க, Periyava மூணு நாள் மௌனத்தை முடிச்சுட்டு இன்றைக்கி தான் பேச ஆரம்பிச்சிருக்கார். அந்த மகானை பார்க்கிறப்ப வந்த பக்தர்கள் அத்தனை பேருக்கும் சந்தோஷமான சந்தோஷம். Periyava கிட்ட ஏதான தங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி கவலைகளை சொல்லி பதில் வாங்கணும்னு நினச்சி வந்தவ அத்தனை பேருமே சந்தோஷமாக Periyava தரிசனத்துக்கு போயின்னு இருக்கா அப்படின்னு யாரோ பேசிட்டு போயிருக்கா. அதை கேட்ட உடனே இவருக்கு சந்தோஷம். இவர் என்ன பண்ணுறார், Periyava ளை நோக்கி விறுவிறுவிறுன்னு நடக்கிறார். ஏன்னா மூணு நாள் காத்துட்டு இருக்காரே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் Periyava ளை தரிசனம் பண்ண போகிறார், Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ண போகிறார். இவர் என்ன காரணத்திற்காக இந்த மூன்று நாட்கள் இங்கே காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தன்னோட மனசில் இருக்கிற அந்த பிரச்சனையை Periyava கிட்ட சொல்ல போகிறார். அதுக்காக Periyava ளை நோக்கி ஓடின்னு இருக்கார். அவர் மனசில் என்ன பிரச்சனையோடு வந்தார்? மகா பெரியவாளை அருகில் சென்று தரிசித்தாரா? Mahan அவரிடம் பேசினாரா? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.